இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான Chicken Fry எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாம் சேர்த்து இப்படி கலந்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுடுங்க. ரொம்ப தண்ணியாக கிடையாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும் மசாலா. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ மசாலா சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்கம்மா. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் ஒரு நாலரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் ஃப்ரைக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆகும். எண்ணெய் சூடானதும் பொடியை நறுக்குன ஒரு கப்பு பூண்டு பூண்டு வந்து கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்குங்க. பூண்டு சேர்த்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. சிக்கனோட கலர் வந்து ஃபுல்லாக மாறணும். இந்த கலர் வந்து நல்லா ஒரு வெளுத்த கலராக வரும். அது வரலாம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். நம்ம சிக்கனோட கலர் வந்து நல்லா மாறி இருக்கு. அதே போல் சிக்கன் வந்து ஒரு கிலோ சிக்கன் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து தண்ணி நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதிகம் தக்காளி சேர்க்காதீங்க, ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும். ஒரு கிலோவுக்கு நான் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டு அப்படி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும். பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து இந்த அளவுக்கு கொதிச்சதுன்னா போதும். இது கூடவே நம்ம தண்ணியில் கலந்து வச்ச மசாலா இதை வந்து அப்படியே சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேல் கொண்டு மசாலாலாம் சேர்க்காதீங்க, இது கரெக்டாக இருக்கும். மசாலா சேர்த்து கலந்து விடுற டைமில் கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூடவே சேர்த்துருங்க. இதையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சு நடுவில் நடுவில் நல்லா கிளறி விடுங்க. நல்லா ட்ரை ஆகி வரணும், தண்ணிலாம் இழுத்து. பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. அதே போல் கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம்.
கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்த்துக்குங்க இது ரெண்டும். பாருங்கள், கரம் மசாலாவும் மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த டைமில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து தட்டை தட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும் இறக்குற டைமில் சேர்த்திங்கன்னா. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் சேர்த்து வதக்க வேண்டியதே கிடையாது. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாலே போதும். அதோட பச்சை வெங்காயத்தோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் சிக்கனோட சேர்த்து சாப்பிடும் போது. அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பரட்டி விட்டுருங்க. இந்த டைமில் பொடியை நறுக்கின வெங்காயத்தாள். அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு ஈஸியான முறையில் டேஸ்டான சிக்கன் வறுவல் ரெடி.